Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நல்லா குண்டு குண்டாக சாஃப்டான நல்லா ஒயிட்டாக புசு புசுன்னு இந்த மாதிரி இட்லி செய்ய நான் சொல்கிற அளவுகளோட இந்த மாதிரி மாவை அரைச்சி பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னா அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் 4 கப் அளவுக்கு நீங்கள் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 4 கப் அளவுக்கு நான் அரிசி சேர்த்து அளந்து சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு அதே கப்பால் எடுத்துக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி விட்டுட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண இந்த தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி விட்டு இது ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இது அப்படியே ஊறி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டுமே தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி விட்டு இது ஒரு 1/2 அன் ஹவருக்கு நல்லா அப்படியே ஊற வச்சுடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 மணி நேரத்துக்கு நம்ம அரிசி நல்லா பாருங்கள் ஊறி வந்துருச்சு. நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி, அவல் இது எல்லாமே நல்லாவே ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மாவு அரைக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கிரைண்டரில் மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டரில் தண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி உளுத்தம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அவல் சேர்த்துக்கோங்க. அவலும் ஜவ்வரிசி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு நல்லா அரைஞ்சி வரட்டும். மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே நைஸாக அரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி வந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இப்போ பாத்திரத்தில் எடுத்து வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இது 8 மணி நேரம் நல்லா புளிச்சு வரட்டும். 8 மணி நேரத்துக்கு நான் அப்புறமா நான் பார்க்கலாம். நைட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லாவே புளிச்சு வந்துச்சு பாருங்கள். நான் கரண்டியால் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அப்புறமா நீங்கள் இட்லி பிளேட்டை வச்சுக்கோங்க. அப்போ தானே உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இட்லி பிளேட்டை துணி போட்டுட்டு இட்லி பிளேட்டை உள்ளே வச்சுருங்க.
நீங்கள் அப்படியே கூட எண்ணெய் தடவிட்டு ஊற்றலாம். நான் இன்றைக்கி துணி போட்டு தான் செய்கிறேன். இப்போ இட்லி மாவை இட்லி ஊற்றிட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நம்ம இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி தெளிச்சிட்டு இப்போ தொட்டு பாருங்கள், இல்லைனா இந்த மாதிரி அமுத்தி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விட்டுருங்க. ஆறுன பிறகு ஒரு பிளேட்டில் இப்படி கவுத்தி விட்டுருங்க. இப்போ லைட்டாக எடுத்திங்கனாக்கா தானாகவே இட்லிலாம் வந்துடும் துணியிலேருந்து. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஒயிட்டாக அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இட்லி நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ புசு புசுன்னு நல்லா குண்டு குண்டான இட்லிங்க. நான் சொன்ன அளவுகளோட இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.